இன்று இந்த மக்கள் தங்களுடைய வீதியை புனரமைத்து தருமாறு ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை, ஒரு முழு நாள் கவனஈர்ப்பு போராட்டத்தையும் கையெழுத்து போராட்டத்தை ஒன்றை வல்வெட்டித்துறை மண்ணிலே வல்வெட்டித்துறை சந்தியிலே ஆரம்பித்திருக்கின்றார்கள். எங்களுடைய மக்கள் ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார்கள். உண்மையில் இந்த வீதி புறக்கணிக்கப்படுவதற்கான காரணம் இது எங்களுடைய தலைவருடைய வீடு, தலைவரும் பிறந்த இடம் என்பதால் தான் இந்த வீதி அரசாங்கங்களால் புறக்கணிக்கப்பட்டு வருகின்றது என்பது நான் நினைக்கின்ற. இந்த புதிதாக வந்த ஆட்சி அரசாங்கம் இந்த குற்றச்சாட்டை வைக்காது அல்லது இந்த குற்றச்சாட்டுக்கு இடம் கொடுக்காது இந்த வீதியை உடனடியாக புனரமைத்து தர வேண்டிய நிர்பந்தம் இந்த அரசாங்கத்துக்கு இருக்கின்றது. அந்த கோரிக்கை அவர்கள் நிறைவேற்றி தர வேண்டும். இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக எங்களுடைய இந்த வீதியானது ஏதோ ஒரு நோக்கத்துக்காகத்தான் போடப்படவில்லை என்ற எண்ணம் மேலோங்கி இருக்கக்கூடிய காணப்படும். நான் நினைக்கின்றேன், கடந்த இந்த முதல் பாராளுமன்ற தேர்தல் கூட இந்த உடுப்பிட்டி தொகுதியை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அஞ்சன் ராமநாதன் அவர்கள் வென்றுவிட்டு வல்வெட்டித்துறை மண்ணை வென்றேன் என்று கூறியிருந்தார். ஆனால் அந்த வல்வெட்டி மண்ணை வென்றவர் கூட இந்த வீதியை புனரமைத்து தரவில்லை என்று சொன்னால் அந்த அளவு தூரம் அவர்கள் இந்த பிரதேசத்தின் மீது ஒரு காழ்ப்புணர்வுடனே அனைவரும் காணப்படுகின்றார்கள். நாங்களும் பல ஒருங்கிணைப்பு கூட்டங்களிலும் இந்த வீதி புனரமைக்கப்பட வேண்டும் என்று கேட்டிருந்தோம். இறுதியாக அந்த வீதி புனரமைப்புக்கான வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் அது இடையிலே நிற்கின்றது. இந்த வீதி உடனடியாக புனரமைக்கப்பட வேண்டும். இந்த மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும். இது தனியாக வல்வெட்டித்துறை மக்களுக்குரிய வீதியாக இல்லை. இந்த வீதி புனரமைக்கப்பட்டால் நிச்சயமாக பலர் இதை பயன்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஆகவே அரசாங்கம் இந்த வீதிகளை புனரமைப்புடன் இந்த இடங்களில் ஏற்படுகின்ற இந்த விபத்துக்களை தடுப்பதற்கான நடவடிக்கையை முன்னெடுப்போம் என்று கூறி இன்றைக்கு இந்த எங்களுடைய வல்வெட்டித்துறை மக்கள் மேற்கொண்ட இந்த ஆர்ப்பாட்டத்திலே நாங்கள் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியுடைய பூரணமான ஆதரவை வழங்கி அவர்களுடைய ஆர்ப்பாட்டத்தை வலு சேர்க்கும் முகமாக இந்த இடத்திலே நான் வந்திருக்கின்றேன்.
இந்த வீதி வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருட காலமாக வந்து 2 வருடத்துக்கு முதல் வந்து புனரமைக்கப்படுறதுக்கு தொடங்கி அதுக்கு பிறகு வந்து இடையில நிறுத்தப்பட்டது. அதுக்கு பிறகு வந்து கூடுதலாக வந்து வடமராட்சியிலேயே வந்து உடுப்பிட்டி வெள்ளோட்டுத்துறை ரோட்டு எல்லாமே வந்து காப்பீடு போடப்பட்டது. இந்த வீதி மட்டும் போடப்படாத காரணம் என்ன?
இல்ல, உண்மையில பல வீதிகள் தொடங்கப்பட்டு பொருளாதார நெருக்கடி காரணமாக இடையில விடப்பட்ட வீதிகள் பல போடப்பட்டிருந்தன. இந்த வீதி புனரமைக்கப்படவில்லை. இந்த வீதி ஏன் புனரமைக்கப்படவில்லை என்று கேட்டதற்கு சில ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே ஒப்பந்ததாரர் சரியான முறையில் நடைபெறவில்லை என்று சாட்டுப்போக்கான காரணத்தை சொல்கின்றார்கள். இது ஒப்பந்ததாரர் செய்யவில்லை என்று சொன்னால் புது ஒப்பந்ததாரரை மாற்ற வேண்டிய பொறுப்பு அரசாங்க அதிகாரிகளுக்கு இருக்கின்றது, அரசாங்கத்திற்கு இருக்கின்றது. ஆனால் உண்மையான அந்த நிதி ஒதுக்கீடானது மற்ற வீதிகளுக்கு ஒதுக்கியது போன்று இதற்குரிய அந்த நிதியை சரியான முறையில் ஒதுக்கப்பட்டிருந்தால் இந்த வீதி போடப்பட்டிருக்கும். அது நான் ஆரம்பத்தில் கூறியது போன்ற ஒரு அக்கறையின்மைதான் இதற்கான பிரதான காரணமாக இருக்கின்றது.
வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இந்த போராட்டம் என்னத்துக்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கு அண்ணா?
இது ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பருத்துறை பொன்னால ரோட் வந்து இதுவரை காலம் நான் நினைக்கிறேன், நான் பிறந்ததுல வந்து நான் இந்த ரோட் போட்டதை காணல. ஒரு காலம் இந்த அணைக்கட்டுகள் எல்லாம் வந்து இப்போ உடைஞ்சு கொண்டு போகுது. அது 100 வருஷத்துக்கு மேற்பட்ட அணைக்கட்டாக இருக்கும். அந்த ரோட் வந்து புறக்கணிக்கப்பட்ட மாதிரி இந்த முக்கியமாக அந்த தொண்டமனாறுல இருந்து பருத்துறை மட்டும் ஒன்றுமே செய்யலை, அப்படியே இருக்குது. சும்மா அந்த எச்சிலால தொட்டு ஒட்டுற மாதிரி ஒட்டி கொண்டு போறாங்க. வாழ்க்கை ஃபுல்லாக நான் இதை தான் பார்த்துறேன். வழக்கம் இதுதான் செய்கிறவங்க, ஒட்டி போட்டு விடுவாங்க, அப்புறம் அப்படியே விட்டுருவோம். இந்த வருஷம் பட்ஜெட்டுகளை ஒதுக்காட்டி இது போயிடும். அடுத்த வருஷம் பாதுகிட்டுக்குள்ள இதை கொண்டாந்து எங்களை மாவட்ட பாதுகிட்டுக்குள்ள இதை கொண்டாந்து செய்து முடிக்கணும். அப்போ நாங்கள் இப்போவே இதுக்குரிய கவனம் இப்போ கட்டாயம் செய்யணும். செய்தால் தான் இதை செய்து முடிக்க இயலும். இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கவனம் எடுக்கணும். இது ஒரு ரெண்டு புராதன வரலாற்று நகரங்கள், வரத்துறையும் வெள்ளத்துறைக்கும் இடையில ஒரு இணைப்பு ரோட் வந்து இதுதான் பெரிய பிரதான ரோட். மற்றும் வந்து இந்த மீனவர் சமுதாயத்தின் அந்த தொழில் மீனவ கடல்சார் தொழில்களுக்கெல்லாம் மிகவும் பிரதானமான ரோடு. எங்களோட வருமானத்தை, அதாவது இந்த நாட்டுக்கே வந்து இந்த அந்நிய செலாவணியை ஈட்டி தரக்கூடிய தொழில் வந்து எங்களுக்கு கடல் தொழில் பெரிய அளவில் கை கொடுக்கும். அது கூட எங்களை அதுக்குரிய ஒரு அடிப்படை கட்டுமானத்தை கூட எங்களோட அரசாங்கம் இதுவரைக்கும் செய்து கொடுக்க இல்லை. இந்த அரசாங்கமாவது செய்து கொடுக்கணும். இந்த ரோட்டுக்கு கட்டாயம் முன்னுரிமை அளிக்கணும். இந்த கரையோர ரோட்டுகள் எல்லாமே போடப்பட வேணும். அதுல முக்கியமா இந்த ரெண்டு நகரத்தும் நீண்ட காலமாக ஒரு புனரமைப்பு கூட செய்யாம இருக்கிற இந்த ரோட் கட்டாயம் போடப்படும்.
என்னென்றால்
அதுல நாங்க மிகவும் உறுதியா இருக்கு.
என்ன வருகிறதுனா, இப்ப நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு வேட்பாளராக களமிறங்கி இருந்தீர்கள். அந்த வகையிலே ஒரு கேள்வி, மக்கள் தற்போது நடைபெற்று முடிந்திருந்த பாராளுமன்றத்தில் போட்டியிட்டு எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒரு அழைப்புகளை விடுத்திருந்தார்கள் இந்த போராட்டத்தில் பங்கெடுக்கும்படி. ஆனா இதுவரை நேரமும் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் இந்த போராட்டத்தில் பங்கெடுக்கவில்லை. இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன?
பாராளுமன்ற உறுப்பினர் யார் இங்கே நிற்கிறோமோ இல்லையோன்னு தெரியும். இன்றைக்கு இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவு தான், காலவாசம் வேண்டிய பிரச்சனை என்ன தெரியல. ஆனால் அவை எல்லாரும் கட்டாயம் பங்கு பெற்றணும். ஏன்னா இந்த அவ்வளோதான் கடைசி எங்களை யாழ்ப்பாணத்தில் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இருந்தாலும் இதில் பங்கு பெற்றணும். இந்த விஷயம் இந்த ரோட் வந்து மிகவும் ஒரு இன்றியமையாதது, வேணுமென்று புறக்கணிக்கப்பட்ட மாதிரி எங்களுக்கு தோணுது. இந்த மக்களும் வந்து அப்படியே உணர்ந்துடக்கூடாது நாளைக்கு. அதுக்காக நீங்க இந்த ரோட்டை கட்டாயம் எல்லாருமே முதன்மைப்படுத்தி செய்து கொடுக்கணும்.
இந்த வகையிலே உங்களுடைய கட்சி தலைவருக்கும் அந்த அழைப்புதலை விடுக்கப்பட்டிருக்கிறதாக டாக்டர் அர்ஜுனா ராமநாதனுக்கும் இந்த அழைப்புதல் விடுக்கப்பட்டதாக இந்த ஒருங்கிணைப்பாளர்கள் கூறி வருகிறார்கள். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து?
எங்களோட வந்து சுயேட்சை குழு தான் கட்சியை இன்னும் அமைக்கல நினைக்கிறேன். கட்சி அர்ஜுனா டாக்டர் அர்ஜுனாகம் வந்து அந்த அழைப்பில் விட்டு வந்து, ஆனால் அவர் வந்து ஆல்ரெடி கொழும்புல நிற்கிறான்னு நினைக்கிறேன்.
ஆனா உங்களோட இன்னொரு கேள்வி உண்டு. யாழ் மாவட்டத்துல 6 வேட்பாளர்கள் பாராளுமன்றம் போயிருக்காங்க. இந்த பிரச்சனையை வந்து யார் மூலம் கொண்டு போனால் இதுக்கான தீர்வு கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களோட தனிப்பட்ட கருத்தா சொல்லுங்க.
என்னோட தனிப்பட்ட கருத்து என்ன, நான் ஒரு சாதாரண பொதுமகன் ரீதியில பார்த்தா நிச்சயமா இது டாக்டர் அர்ச்சனா போல அர்ச்சனாட்ட கொண்டு போனா தான் இந்த பிரச்சனை வந்து வெளியால கொண்டு போயிடலாம். முக்கியமான பிரச்சனை இது, கவன ஈர்ப்பு முதன்மை பெற வேண்டிய ஒரு பிரச்சனை. இது வந்து மழைக்காலம் எங்களை புறக்கணிக்கப்பட்டிருக்கபடியா அர்ச்சனா தான் இதை முன்னுக்கு கொண்டு போறதுக்கு சரியான ஆளுன்னு நான் நினைக்கிறேன். மற்ற கட்சிக்காரர் வந்து நான் நினைக்கல இது சம்பந்தமா வேற எந்த இடத்துல ஒரு குரல் கொடுத்த மாதிரியோ வேற ஒரு பிரச்சனைக்கு முன்னின்று செயல்பட்ட மாதிரியோ நாங்கள் காண இல்லை.
பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் இந்த விடயத்தை பாராளுமன்றம் எடுத்து சென்றால் பாராளுமன்றத்தில் இதுக்கு சரியான ஒரு விடை கிடைக்குமா? பாதைகள் புனரமைக்கப்படுமா?
நான் நினைக்கிறேன் இது பாராளுமன்றத்துக்கு கூட எடுத்து செல்லணும்னு தேவையில்லை. எங்களை மாவட்டத்துக்கு அடுத்த வருட பாதுகாட்டில் மாவட்டத்துக்கு செய்யப்படுற பாதுகாட்டில் கூட அந்த ஒதுக்கப்படுற ரோட்டில் இந்த முதன்மைப்படுத்தி செய்ய முடியும். இது நாங்கள் பாராளுமன்ற இதுதான் கட்டாயம் கொண்டு போகணும் தேவையில்லை.
60 ஆண்டுகளுக்கு பிறகு 60 ஆண்டுகள் கடந்தும் இந்த பாதை புனரமைக்கப்படாமல் இருக்கிறதுக்குரிய காரணத்துக்காகத்தான் இதை பாராளுமன்றம் எடுத்து செல்வாரா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் இருக்கிறது.
இங்கே நாங்கள் முதல் வந்து எங்களோட மாவட்டத்தில் இதை சம்பந்தமாக கழிச்சு பார்க்கலாம். அப்படி இல்லை, அப்படி அதுக்கு மேலே அவர்களோட செயல்திறன் இல்லாமல் இருந்தோன்னு சொன்னால் நாங்கள் இதை பாராளுமன்றத்துக்கு கொண்டு போகலாம். நாங்கள் இன்னும் சங்கங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு கவன ஈர்ப்பாக கொண்டு போய் அதை செய்யலாம்.
நன்றி அண்ணா.
பருத்தித்துறை வீதி.
அபிவிருத்தி தொடர்பாக இன்றைய தினம் வல்வெட்டித்துறை இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் அடையாள உண்ணாவிரத போராட்டம் மற்றும் கையெழுத்து வேட்டை, இந்த சாத்வீக போராட்டமானது பொதுமக்கள் மற்றும் பொது அமைப்புகளின் ஆதரவோடு மிகவும் சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் முகமாக கடத்தொழில் சங்கங்கள் மற்றும் வல்வெட்டித்துறையை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற சங்கங்கள், அமைப்புகள் என்பது இந்த போராட்ட களத்திலே இந்த போராட்டம் மேலும் வலுப்பெற வேண்டும். இந்த போராட்டத்தின் மூலம் நமக்கான தீர்வு ஒன்று கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இன்றைய தினம் நம்மோடு இணைந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே அடுத்ததாக இந்த வீதியின் முக்கியத்துவம், வீதியின் பயன்பாடு, அன்றாடம் இந்த வீதியை பயன்படுத்துவோரின் தொகை என்பவற்றை கருத்தில் கொண்டு அடுத்ததாக இந்த போராட்டத்தை வலுச்சேர்க்கும் முகமாக உரையாற்ற அழைக்கின்றோம் விமலதாஸ் கவிஞர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம். இன்றைய தினம் நாம் வல்வெட்டித்துறை சந்தியில் வல்வை மக்களின் ஒருங்கமைப்பில், அதாவது பருத்தித்துறை பொன்னாலை வீதியின் பருத்தித்துறை தொண்டைமானாறு வரையிலான வீதி 12.7 கிலோமீட்டர் வீதி கடந்த யுத்தம் மௌனிக்கப்பட்டு இன்று வரை செப்பனிடப்படவில்லை. அதனை வெளிக்கொண்டுவதற்காகவும் அதன் அத்தியாவசியமும் அவசியமும் உலகுக்கும், அதாவது இன்றைய புதிய அரசுக்கும் வெளிக்கொண்டிருந்து மிக விரைவாக செயற்படுத்தப்பட வேண்டிய தேவை இங்குள்ள மக்களுக்கு காணப்படுகின்றது. தினமும் மழை பெய்த பின்னர் குன்றுகளை குழிகளையும் நிரப்பும் வீதி அபிவிருத்தி அதிகார சபையை எமது தெருவில் காணக்கூடியதாக இருக்கிறது. இதனை நிறுத்தி நிரந்தரமான செப்பனிடப்பட்ட காப்பட் வீதி தேவை எமது பொருளாதார அபிவிருத்திக்கு அத்தியாவசியமானதும் அடிப்படையான வீதிக்கான கோரிக்கைக்காக நாம் இங்கே கூடியிருந்து இந்த உண்ணா நோன்பும் கையெழுத்து வேட்டை போராட்டத்தையும் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
அண்ணா, உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் முதல் இருந்த ஆட்சி காலத்திலே அம்பாந்தோட்டை பிரதான எக்ஸ்பிரஸ் வீதி ஒன்று சொல்லி புனரமைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட எத்தனை மில்லியனோ அல்லது எத்தனை பில்லியன் செலவாகுன்றது கூட கணக்கு பார்க்க தெரியவில்லை. அப்படி இருக்கிற காலப்பகுதியில் இந்த வீதி நீங்க சொல்ற மாதிரி 12.7 கிலோமீட்டர் வீதி என்ன காரணத்துக்காக செப்பனிடப்படவில்லை?
7 கிலோமீட்டர்
அதுக்கான முக்கியமான காரணங்கள் ஏதாவது இருக்கா?
எங்களை பொறுத்தளவில் இலங்கையின் யுத்தத்துக்கு பின்னரான அபிவிருத்தியை நோக்கினால் அது தென்னிலங்கையின் மைந்த அரசாக இருக்கலாம், இல்லை நல்லாட்சி அரசாக இருக்கலாம். எந்த அரசுகள் வந்தாலும் முக்கியமாக சீன தேசத்துடன் சேர்ந்து பாரிய கடன்களை பெற்று அபிவிருத்தி செய்தாலும் எமக்கான அபிவிருத்தியில் பிரதான பாதையாக இந்த, அதாவது இலங்கையின் மூளை என்று அழைக்கப்படுகின்ற இலங்கை தேச வரைபடத்தின் மேலே காணப்படுகின்ற இந்த AB 21 வீதியை அவர்கள் திட்டமிட்டுத்தான் புறக்கணித்திருப்பார் என்பதுதான் எமது மக்களினும் எங்களதும் எதிர்பார்ப்பு. ஏனென்றால் எந்த ஒரு அபிவிருத்தி திட்டம் வந்தாலும் அது அரசு அபிவிருத்தி திட்டம் என்று நோக்கினால் கடைசியாக அல்லது இல்லாமல் போனது இந்த வல்வெட்டித்துறையைச் சேர்ந்த அல்லது வல்வெட்டித்துறை அண்டிய வடமராட்சி வடக்கு பிரதேச மக்களுக்கு என்பதுதான் முக்கியமான வரலாறு. இதை நீங்கள் கண்கூடாக பார்த்திருப்பீர்கள். அந்த வகையில தான் இந்த வீதி அபிவிருத்தியும் ஒரு படியாக காணப்படுது.
முக்கியமான விஷயம் வந்து காலையிலே 9 மணிக்கு இந்த போராட்டம் ஆரம்பமாகி இருக்கிறது. இந்த நேரமே இப்ப 12 மணியை கடந்தது. இவ்வளவு நேரத்தை கடந்தும் அந்த உங்களுக்கு எங்கேயாவதுல இருந்து தொலைபேசி அழைப்புகள் வந்ததா? அதாவது ஆளுநரிடமிருந்தோ அல்லது அரசாங்கத்திடமிருந்தோ அல்லது அரசு அதிகாரிகளிடமிருந்தோ அப்படி ஏதாவது தொலைபேசி இலக்கங்கள் வந்த தொலைபேசி அழைப்புகள் உங்களுக்கு வந்ததா?
ஆம், எங்களுக்கு இந்த போராட்டத்தை நாங்கள் அறிவிப்பு செய்தது பெரும்பாலும் சோசியல் மீடியாவுக்கு உள்ளாலேயும் அறிவிப்புகள் மூலமும். இந்த அறிவிப்புகளை கேள்விப்பட்டு எங்களது ஒருங்கமைப்பாளர்கள் ஒருவருக்கு சில அரசியல்வாதிகளும் அதே போல அரச திணைக்கள தலைவர்களும் பலரும் எங்களோட தொடர்பு கொண்டிருந்தார்கள். சிலர் இந்த போராட்டத்தை காலம் தாழ்த்தும்படியும் கேட்டிருந்தார்கள். ஆனாலும் இன்று காலையில வீதி அபிவிருத்தி அதிகார சபை இந்த பிரதான உத்தியோகத்தர்களுக்கு நாங்கள் இதை தெரியப்படுத்தி இருக்கோம். அதன் மூலம் அவர்கள் சில செய்திகளையும் எங்களுக்கு பகிர்வதாக சொல்லியிருக்கிறார்கள். அனைவருக்கும் நாங்கள் இந்த போராட்டம் சம்பந்தமாக தெரியப்படுத்தியிருக்கிறோம். ஆனால் அதே நேரம் திணைக்கள அதிகாரிகள் வந்து அவைகள் குறிப்பிட்ட வரையறைக்குள்ள தான் இயங்க முடியும். அரசியல்வாதிகள் அல்லது அரசியல் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் அவர்களால் தான் எமக்கான முன்னுரிமை, எமக்கான உறுதிமொழிகள் தரப்பட வேண்டும். ஆக அந்த ரீதியில நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆனால் அவியல் இந்த ஒரு சில வகையான வேண்டுதல்கள் இருந்தது, இந்த போராட்டத்தை வந்து பிற்போட சொல்லியும் இதை கொஞ்சம் காலம் தாழ்த்த சொல்லியும். ஆனால் நாங்கள் வந்து அதுக்கு தயாராக இருக்கலைன்னா இப்ப வந்து இதுக்கு முதல் வந்து வரலாறுகளை எடுத்து பார்த்தா ஏனைய பிரதி வீதிகளை நாங்கள் போராட்டத்துக்கு பின்னர் முக்கியமா மானிப்பா பிரதேசத்துல ஆனைக்கோட்டை சங்கான வீதியை மக்கள் இந்த போராட்டத்துக்கு பின்னர் வெகு விரைவாக திருத்தி செய்து கொடுத்திருக்கிறார்கள். அப்ப அடுத்து வர்ற நிதியிலாவது எங்களை உள்வாங்கப்பட வேணும் என்றது இந்த புதிய அரசாங்கத்துக்கு நாங்கள் எடுத்து எம்ப வேணும் என்ற தேவை இருக்குது. அதே நேரத்தில் இப்ப காபோத உயர்தர பரீட்சை நடக்கிறதுனால நாங்கள் வீதி பரப்பிலையோ அல்லது மக்களுக்கு இடையூறான செயற்பாடுகளில் ஈடுபடாம சாத்வீகமான வழியில அமைதியான முறையில உண்ணா நோன்பாகத்தான் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கோம்.
உங்களுடைய போராட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
இன்றைய இந்த ஒரு உண்ணாவிரத போராட்டம் அல்லது ஒரு கையெழுத்து போராட்டம் இது எதற்காக, என்னத்துக்காக?
இந்த பொன்னாலை பருத்தித்துறை வீதி அபிவிருத்தி நீண்ட காலமாக செய்யப்படாமல் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வந்து தொண்டமனாத்துலேருந்து பருத்தித்துறை தான் மிக மோசமான நிலைமையில இருக்கிற ஒரு வீதியாக இருக்குது. அது இலங்கையிலேயே இப்படி ஏவி தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரதான வீதி, இந்த நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு வீதி இதாக இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். இதால் மக்கள் வந்து பெரும் அசௌகரியத்தை எதிர்கொள்கிறாங்க. தினந்தோறும் இப்போ பாடசாலைக்கு வைத்தியசாலைக்கு செல்லும் மக்கள் வந்து இதால் பெரும் அசௌகரியத்தை எதிர்கொள்கிறாங்க. அப்போ இதுக்கு ஒரு தீர்வை இந்த புதிய அரசாங்கம் செய்து தரணுன்றதுக்காக ஒரு அடையாள ரீதியான போராட்டத்தை முன்னெடுக்கிறோம்.
ஆனால் காலம் கடந்த பிறகு, கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்ற மாதிரி காலம் கடந்ததுக்கு பிறகு எத்தனையோ ஜனாதிபதி ஆட்சி காலங்களிலே நிறைய பிரதான சாலைகளை புனரமைத்தார்கள். அம்பாந்தோட்டையிலையும் சரி, பிரதான சாலை அதெல்லாம் எத்தனையோ பில்லியன் கணக்கான செலவுகள் செய்தார்கள். ஆனால் இது ஒரு வல்வெட்டித்துறை பிரதான வீதி என்றது, அதாவது பொன்னாலை தொடக்கம் பருத்தித்துறை வீதி என்றது ஒரு குறிப்பிட்ட பிரதேசமாகவே இருக்கிறது. என்னத்துக்காக அப்படி இந்த பிரதான வீதி ஓரங்கட்டப்பட்டது? இந்த ஓரங்கட்டப்பட்டதுக்கான காரணம் ஏதாவது, வலுவான காரணம் ஏதாவது இருக்கா?
இருக்குது. எங்களோட தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் பிறந்த ஊர், அதாவது தொண்டமனாறுலேருந்து வல்வெட்டித்துறை தொண்டமனாறு, தொண்டமனாத்துலேருந்து பருத்தித்துறை வரைக்கும் தான் இப்போ புனரமைக்க வேண்டிய தேவை இருக்குது. அதில் வந்து வல்வெட்டித்துறை வந்து பிரதான பங்களிக்குது. அந்த இடத்த திட்டமிட்டு கடந்த இனவாத அரசுகளால் தலைவர் பிரபாகரன் அவர்கள் பிறந்த ஊர் என்பதற்காகத்தான் இது நிராகரிக்கப்பட்டதாக தான் எங்களை மக்கள் கருதுகிறோம்.
நீங்கள் என்ன சொல்ல வாரீங்கன்னு சொன்னால், தலைவர் பிரபாகரன் வாழ்ந்து பிறந்த மண் என்ற ஒரு நோக்கத்துக்காக மட்டுமே இந்த வீதி புறக்கணிக்கப்பட்டிருக்கிறதாக. ஆனால் தற்போது தமிழக விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டு விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் இறந்து விட்டார் என்றதையும் அந்த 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 அப்போது ஆட்சியில் இருந்த அரசாங்கம் அந்த முடிவுகளை எடுத்தது. தற்போது எல்லா மக்களும் சமதர்மமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றதுக்காக, எல்லா இனமும் ஒரே இனமாக ஒரு குடைக்குள்ள வாழ வேண்டும் தான் இந்த ஒரு புரிந்துணர்வுடன் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இந்த நேரத்திலும் நீங்கள் இனவாதம் பேசிக்கொண்டு இருக்க போறீர்களா, அல்லது இந்த இனவாதங்கள் அற்ற நிலையிலே இந்த வீதியை புனரமைத்து கொடுக்க போறீர்களா?
நாங்கள் இப்போ இதை கடந்த அரசாங்கங்கள் இனவாத போக்கால தான் இந்த நிலைமை ஏற்பட்டது என்று தான் நான் இதில் குறிப்பிட்டிருக்கேன். அதாவது புதிய அரசாங்கம் வந்து தாங்கள் இனவாதமற்றவர்கள் என்று சொல்லித்தான் செயல்படுகிறார்கள். அப்போ அவர்கள் வந்து அப்படியான செயற்பாடுகள் மூலம் தாங்கள் இனவாதமற்றவர்கள் என்பதை உறுதி செய்ய முகமாக இது போன்ற முன்னுதாரணமான செயற்பாடுகளை செய்து தந்து தாங்கள் இனவாதமற்றவர்கள் என்பதை நிரூபித்து காட்டட்டும் பார்ப்போம்.